Baskar kuralil kural.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு. அழல்போலும் மாலைக்குத் தூது ஆகி ஆயன் குழல்போலும் கொல்லும் படை.
அழல்போலும் மாலைக்குத் தூது ஆகி ஆயன் குழல்போலும் கொல்லும் படை.
அழல் போலும் மாலைக்கு தூது ஆகி ஆயன்
அழல்போலும் மாலைக்குத் தூது ஆகி ஆயன் குழல்போலும்
குழல் போலும் கொல்லும் படை.
கொல்லும் படை.
என் காதலருடன் கூடியிருந்த முன்னாட்களில் எல்லாம் மேய்ச்சல் முடித்து மாடுகளுடன் வீடு திரும்பும் ஆயர்கள் இசைக்கும் புல்லாங்குழல் இசை மாலை பொழுது வருவதை உணர்த்தி இனிமை சேர்த்தது. அவரை பிரிந்திருக்கும் இப்போதோ நெருப்பாய்ச் சுடும் மாலை பொழுது வர இருப்பதைச் சொல்லும் தூதாகவும், மாலை பொழுது வந்து என் உயிரை எடுக்கும் போது உதவும் ஆயுதமாகவும் அக்குழலிசை இருக்கிறது. சும்மாவே என்னை கொல்ல வரும் மாலை பொழுது குழலிசை என்னும் ஆயுதத்தை வேறு துணையாகப் பெற்றால் என்னால் எப்படி பிழைக்க முடியும்?